வணக்கம். manthratv வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் விருச்சிக ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோங்க. எப்பயுமே விருச்சிக ராசியோட அதிபதி செவ்வாய். இந்த விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆஹ் சுறுசுறுப்பா இருப்பாங்க. எப்பவுமே ஒரு குழப்பத்தோடயே இருப்பாங்க. கோபங்கள் வரும். ஒரு டக்குன்னு ஒரு முடிவெடுத்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி வருத்தப்படுவாங்க. இதுதான் விருச்சிக ராசியோட குண அதிசயங்கள். அது மட்டும் இல்லாம அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, அது மாதிரி இருக்குமா, இது மாதிரி இருக்குமா, அங்க போகலாமா, இங்க வரலாமா, எப்பவுமே ஒரு குழப்பத்தோட, ஒரு சிந்தனையோட, ஒரு பயந்த சுபாகத்தோட இருக்கக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசியோட அதிபதி செவ்வாய். செவ்வாய்ங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முருகன். எப்பவுமே இந்த விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்தளவு முருகனோட அருள் இருக்கிறதுனால நீங்க முருகனை நல்லா வழிபாடுகள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். முருகனை வந்து நீங்க வந்து என்னன்னா, இப்ப உங்க ராசிநாதன் வந்து புதனோட வீட்டுல இருக்கார். புதன் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்காரு. அதனால உங்க ராசிநாதன், அதாவது சிவனோட சூரியன் இருக்காரு, சரிங்களா? சூரியனும் புதனும் இருக்காரு. இதனால என்ன ஆகும்னா, நீங்க முருகனோட வழிபாடுகள் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். முருகன் கோயிலுக்கு போயிட்டு கந்தா அப்படின்னு சொல்லி நீங்க அழைச்சிங்கனாவே உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்க போகாத கோயிலும் இல்லை, தெய்வத்துக்கிட்ட போய் எந்த ஒரு பலன் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டவங்க நிறைய பேர். நமக்கு வந்து நல்ல காரியங்கள் நடக்கலையே, எதுக்கு எடுத்தாலும் தடங்கள், ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்மளால முடிவெடுக்க முடியல, ஒரு குழப்பம் அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாமே இப்ப வாழ்க்கையில ஒரு புது வாழ்க்கை பிறக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த செப்டம்பர் மாதம் கண்டிப்பா இருக்கும். உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்காரு. அஞ்சாம் இடத்துல மீன ராசியில ராகு பகவான் இருக்காரு. உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்காரு. அந்த குரு வந்து உங்க ராசிய பாக்குறாரு, நேரடி பார்வையா உங்க ராசிய பாக்குறதுனால இது வந்து ஒரு அற்புதமான விஷயம். அது இல்லாம உங்க ராசி நாதன் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. அதாவது செவ்வாய் புதனோட வீட்டுல மிதுன ராசியில செவ்வாய் இருக்காரு. அதுல உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்க்கை, லாபஸ்தானத்துல கேதுவும் சுக்கிரனும் சேர்க்கை. இது வந்து இந்த மாதத்தினோட கிரக நிலைகளோட அமைப்பு. இந்த கிரக நிலைகளோட அமைப்பு வந்து உங்களுக்கு எல்லாமே ஃபேவரபுளா இருக்கும். உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வைப்பார். ஆஹ் தே- தேவையில்லாத விஷயத்துக்கு அவமானப்பட்டோம், தேவையில்லாத விஷயத்துக்கு குழப்பங்கள் பண்ணோம், நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து முடிஞ்சது, பண்ணாத தப்புக்கு தண்டனை அளிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. அது எல்லாமே தகர்த்து நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்காக இந்த குரு பகவான் உங்களுக்கு நன்மைகள் செய்வார். இப்ப ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால மெயினா உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் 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 சம்பாதிக்கிற பணம் எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துட்டு வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். நிறைய பேர் சம்பாதிக்கிறோம், ஹாஸ்பிட்டல் செலவு. உடம்பு நல்லா இருந்ததுன்னா தொழில முடக்கம் பண்ணிடும். தொழில நமக்கு என்ன ஆகும், ஆஹ் வருமானம் இருக்காதுங்க. நிறைய பேர் தொழிலை விட்டுட்டு வந்திருப்பீங்க, வெளியூர் போய் ஏமாந்துருப்பீங்க, வெளிநாட்டுல போய் ஏமாந்துருப்பீங்க, வெளிநாட்டுல போய் சொந்த பிசினஸ் பண்ணிட்டு அங்க அவமானங்கள் தேடி கொடுத்துருக்கும். இது வந்து உங்க ராசிநாதன் வந்து உங்களுக்கு இப்ப மாரகாதிபதியத்துல இருக்கிறையும், அது இல்லாம குரு உங்க ராசியை பார்க்கறது ரொம்ப அற்புத பலனுங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது நீங்க ட்ரை பண்ணலாம் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த டைம் நீங்க வந்து விட்டுறாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு அந்த அரசாங்க உத்தியோகம் ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்பு என்னன்னா நம்ம ராசிக்கு பத்தாம் இடம் தொழிலோட அதிபதி. இப்ப உங்க ராசிக்கு பத்தாம் இட அதிபதி சூரியன் தன்னுடைய வீட்டுல இப்ப உட்கார்ந்திருக்காரு. இந்த டைம் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க தொழிலுக்கோ இல்ல கவர்மெண்ட் ஜாப்புக்கோ இல்ல ஏதாவது சொந்த தொழில் பண்ணாம நீங்க நினைச்சீங்கன்னா இந்த டைம் விட்டுறாதீங்க. இது கரெக்டான டைம், கரெக்டா கைகூடி வர வேண்டிய டைம், தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைம். இந்த டைமை நீங்க வேஸ்ட் பண்ணாம கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு இப்ப உங்க லாபஸ்தானத்துல சுக்கிரனும் கேதுவும் சேர்க்கை. இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறதுனால ஆல்ரெடி நம்ம இது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டீங்கன்னா சம்பாதிப்பீங்க, வந்த வருமானம் தெரியாது, போன செலவுகளும் தெரியாது, வரவுக்கு செலவுக்கு கரெக்டா இருந்திருக்கும். அதே மாதிரி கடன் கட்டியிருந்தீங்கன்னா மறுபடியும் கடன் வாங்கதான் பார்க்கும், கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். நீங்க ஒருத்தருக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அது உங்க கைக்கு திரும்பி வராம இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாம் இப்ப வந்து அற்புத காலம். ஏன்னு கேட்டீங்கன்னா கேது கேது வந்து விரயங்கள் லாபஸ்தானத்துல இருந்தா கூட சுக்கிரன் வந்து அந்த சுக்கிரன் வந்து இப்ப குரு பாக்குறாரு, லாபஸ்தானத்தையே குரு பாக்குறதுனால கண்டிப்பா லாபங்கள் கண்டிப்பா வரும். அந்த லாபங்கள் வரும் பொழுது இப்ப உங்க நாலாம் இடத்துல இருக்கிற சனியும் அஞ்சு குடையவன் வந்த இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க கையில பணம் வந்ததுன்னா ஏதாவது சுப விரயங்கள் ஏதாவது நீங்க பண்ணிடணும். இப்ப கையில ஏதாவது நீங்க பணம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது தேவையில்லாம கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் செலவு விரயம் வந்துடும். அதனால வீடு கட்டலாம் நீங்க விருப்பப்பட்டீங்க, இடம் வாங்கலாம் விருப்பப்பட்டீங்க, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் நீங்க விருப்பப்பட்டீங்க, இல்ல ஆல்ரெடி வந்து வீடு கட்டிட்டு இருந்தது பாதில நின்னுருச்சு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தாலுமே இது கரெக்டான டைம், கட்ட வேண்டிய ஒரு டைம். அதனால வீடு கட்ட முடியாதவங்க தாராளமா வீடு கட்டிக்கோங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இப்ப விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்தளவு இப்ப வந்து வெளியூர் போகலாமா, வெளிநாடு போகலாமா, விசா எடுக்கலாமா, அங்க ஏதாவது ஜாபுக்கு ட்ரை பண்ணலாமா, இல்ல ஏதாவது சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இது அற்புத டைம். இந்த டயத்தை நீங்க வேஸ்ட் பண்ணாம கரெக்டான வகையில நீங்க பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அது இல்லாம வண்டி வாகனங்கள் ஏதாவது நீங்க வாங்கலாம்னு நினைச்சீங்கன்னா தாராளமா வாங்கலாம். என்கிட்ட உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல சனி வக்கரம் அடைஞ்சிருக்கனாலையும், ஏழாம் இடத்துல குரு பாக்குறனாலையும், லாபஸ்தானத்துல சூரியன் உட்கார்ந்து இருக்கனாலையும், ஆஹ் லா லாபஸ்தானத்துல வந்து ஆஹ் இப்ப ஒரு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேல பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துல பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்படி பதினொன்றாம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த சுக்கிரனும் சூரியனும் உங்க லாபத்தை கொடுத்து வருமானத்தை அதிகப்படுத்துவார். வருமானத்தை அதிகப்படுத்தும் போது நினைச்சது எல்லாம் கைவிட வர வைக்கும் வைப்பார். அதனால இந்த காலகட்டங்கள் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது இல்லாம கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், குடும்பத்துல நல்ல நிகழ்ச்சி நமக்கு நடக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புத வாய்ப்பு தாங்க. கண்டிப்பா விலகி போன சொந்தங்கள், கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே விலகி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமை பிறக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் கண்டிப்பா இருக்கும். இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பொன்னான மானம் மா மாதமா கூட நம்ம இது எடுத்துக்கலாம். அதனால இந்த வாய்ப்பை தவற விடாம முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம என்னதான் கிரக நிலைகளோட கோச்சாரப்படி நம்ம பார்த்தாலுமே கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க. கிரக நிலைகளோட அமைப்பு எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வழிகள் நீங்க போங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. உங்களுடைய முழு ஜாதகத்தினோட விளக்கம் நீங்க கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.